இந்திய டெஸ்ட் அணி சமீப காலமாக சிறப்பாக செயல்படவில்லை. இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டிற்கு பிறகு உள்நாட்டில் நியூசிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடரை இழந்தது. மூன்று போட்டிகளில் ஒன்றில் கூட வெற்றியை பெறவில்லை. இதனைத் தொடர்ந்து ஆஸ்திரேலியா சென்ற இந்திய அணி அங்கு ஒரேயொரு வெற்றியை மட்டும்தான் பெற்றது. அப்போதும் சீனியர்கள் ரோஹித் சர்மா, விராட் கோலி போன்றவர்கள் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. இருப்பினும் அதன் பிறகு சாம்பியன்ஸ் டிராபியில் அபாரமாக செயல்பட்டனர். தற்போது ஐபிஎல் பதினெட்டாவது சீசனில் கூட நல்ல பார்மில்தான் ரன்களை அடித்து வருகிறார்கள். இதனால் இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி ஆகியோர் விளையாடுவார்கள் என கருதப்பட்டது. ஆனால் இருவரும் அடுத்தடுத்து டெஸ்ட் பார்மெட்டில் இருந்து ஓய்வு அறிவித்துள்ளனர். இப்படி இருவரும் அடுத்தடுத்து ஓய்வு அறிவிக்க காரணம் தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர்தான் என பிசிசிஐ வட்டாரத்தில் கூறப்படுகிறது. நியூசிலாந்து மற்றும் ஆஸ்திரேலிய டெஸ்ட் தொடரில் சொதப்ப சீனியர்கள் அசால்ட்டாக விளையாடியதுதான் காரணம் என பிசிசிஐக்கு கம்பீர் அறிக்கை அளித்ததாக கூறப்படுகிறது. குறிப்பாக ஆஸ்திரேலிய டெஸ்ட் தொடரின் போது சீனியர் வீரர்கள் சரியாக பயிற்சிக்கு வரவில்லை என்றும் அசால்ட்டாக போட்டிகளை எதிர்கொண்டதாகவும் இதனால் இனி சீனியர்களுக்கு சலுகைகளை ரத்து செய்ய வேண்டும் எனவும் பிசிசிஐக்கு கம்பீர் அறிக்கை அளித்ததாக கூறப்படுகிறது. இந்த அறிக்கை குறித்து சமீபத்தில் ரோஹித் கோலியிடம் பிசிசிஐ விசாரணை நடத்தியதாகவும் அப்போது பேசிய கம்பீர், இனி நான் சொல்வது போல் மட்டும்தான் ஆட வேண்டும் என ரோஹித் கோலியிடம் கம்பீர் கூறியதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதனால்தான் ரோஹித் சர்மா உடனே ஓய்வு அறிவித்ததாகவும் கோலி ஓய்வு முடிவில் இருந்த நிலையில் அவரிடம் பிசிசிஐ பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் இருப்பினும் கோலியே சமாதானப்படுத்த முடியவில்லை என்றும் கூறப்படுகிறது. இந்தியா இங்கிலாந்து இடையிலான டெஸ்ட் தொடர் வரும் ஜூன் இருபதாம் தேதி துவங்கவுள்ளது. ரோஹித் சர்மா, விராட் கோலி ஆகியோர் ஓய்வு அறிவித்துவிட்டதால் ஓபனர் இடத்தில் கே எல் ராகுலும் கோலி இடத்தில் கருண் நாயர் அல்லது ஸ்ரேயஸ் ஐயரும் ஆட வாய்ப்பு இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.